அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ரவிக்குமார் சம்போட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளையும் தாண்டி நம்ம இன்றைக்கி நிறைய விஷயங்கள், குறிப்பாக இப்போ சமீப காலமாக உக்ரைன் ரஷ்யா விஷயம் வந்து கொஞ்சம் உக்கிரமடைந்திருக்கிறது. அதாவது இந்த யுத்த களம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு சூடு பிடித்திருக்கிறது, முன்பு இல்லாத அளவுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெரிய அளவுக்கான நிலப்பரப்புகளை வந்து ரஷ்யா பிடித்துள்ளது. மேலும் பிடிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அடுத்தடுத்த உத்தரவுகள் உக்ரைன் தரப்பில் கொடுக்கறதுனால கொஞ்சம் களம் அங்கே மிகப்பெரிய அளவுக்கு சூடு பிடித்திருக்கிறது. ஒரு மிகப்பெரிய செய்தி ஒன்று நான் உங்ககிட்ட சொல்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு களம் சூடு பிடித்திருக்கிறது. உலக நாடுகளே மிகப்பெரிய அளவுக்கு தலையை தூக்கி பார்த்துருக்காங்க, யாருப்பா அவர், அவரை நான் பார்த்தே ஆகணுன்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்கிறாரு. யார் அப்படின்னா எஸ்டோனியனுடைய பிரசிடெண்ட்டு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரு உக்ரைனுக்கு, யார் எங்கே அடிக்கணும்னு எங்களுக்கு தெரியும், புடின் அவர்களை முட்டி போட வைக்கிறாங்க, தோல்வியை ஒத்துக்கொண்டு முட்டி போட்டு, ஐயா எங்களை மன்னித்து விடுங்கள், நாங்கள் தெரியாமல் உக்ரைனை தாக்கி விட்டோம், எங்களை மன்னித்து எங்களை எங்கள் நாட்டுக்கு அனுப்பி வைத்து விடுங்கள் அப்படின்ற அளவுக்கு புட்டினை நான் கெஞ்ச வைக்காமல் விட மாட்டேன், முட்டி போட வைத்து மன்னிப்பு கேட்க வைக்காமல் விட மாட்டேன், இது கூடிய விரைவில் நாங்கள் அமைதி ஏற்படுத்துவதற்கான அனைத்து வழிகளும் எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு எஸ்டோனியுடைய பிரசிடென்ட் வந்து மிகப்பெரிய அளவுக்கு சொல்லியிருக்கிறாரு. இந்த ஒரு வசனம் வந்து உலக நாடுகளை இப்படி எட்டி பார்த்துருங்க. யாருப்பா அவர்? எஸ்டோனியா பிரசிடெண்ட்டா? சரி, ஓகேண்ணா. எஸ்டோனியாவும் சரி, லாட்வியா, லிதுவேனியா இந்த மூன்று நாடுகளும் தான் சமீப காலமாக தனது வீரர்களை உக்ரைன் எல்லைக்குள்ளே அனுப்பி அங்கே வீரர்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு பயிற்சிகளை கொடுத்து அந்த பயிற்சிகளை பெற்ற உக்ரைன் வீரர்கள் போய் ரஷ்யாவுக்குள்ளே தாக்கு தாக்குன்று தாக்கி அதுக்கப்புறம் ரஷ்யா வீரர்கள் ஓட்டம் பிடிப்பதற்கான பெரிய திட்டங்களை தீட்டியிருக்காங்க இல்லையா? நான் நேற்று கூட காட்டியிருந்தேன் உங்ககிட்ட. குறிப்பாக லாட்வியாவும் லிதுவேனியாவில் இருக்கக்கூடிய வீரர்கள் அவங்கக்கிட்ட ஒரு ஒன்பதாயிரம் வீரர்கள், இவங்ககிட்ட ஒரு ஏழாயிரம் வீரர்கள் மேலே இருக்காங்க. அது இல்லாமல் எஸ்டோனியா வேறு இருபதாயிரம் பக்கம் வீரர்கள் இருக்காங்க. இந்த இருபதாயிரம் வீரர்கள் ஒரு பத்தாயிரம் பேர்த்து மேலே அனுப்பி என்ன ஆக போதோ தெரியல, புடின் அவர்களை சீக்கிரம் நான் மண்டியிட வைக்கிறேன் அப்படின்றத சொல்லப்படுகிற அந்த டைலாக் வந்து உலக லெவலில் பேசு பொருளாக இருக்கிறது. நீங்களும் கொஞ்சம் ஷாக்காக தான் இருப்பீங்க. இந்த மாதிரி ஷாக் தரக்கூடிய நிறைய செய்திகள் நம்ம வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நம்ம இருந்தாலும் எஸ்டோனியனுடைய முடிவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. இருந்தாலும் உங்களோட கருத்துக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நேட்டோனுடைய தலைவர் ஸ்டோல்டன்பர்க் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட நேட்டோ நாடுகள் பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுக்குள்ளார தாக்கல் நடத்துறதுக்கான அனுமதியை கிட்டத்தட்ட கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா நாங்கள் கொடுக்கலான் இருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார் இல்லையா? அதற்கு இத்தாலியினுடைய deputy prime minister Matteo Salvini அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இமீடியட்டாக தனது வார்த்தைகளை வந்து கொஞ்சம் சரி செய்ய வேண்டியது நேட்டோனுடைய தலைவருடைய பொறுப்பு, அப்படின்னா அவர் ரிசைன் பண்ண வேணும். ஒன்று ரிசைன் பண்ணுறாரா, தனது வார்த்தைகளை திரும்ப வாங்குறாரா? அது என்ன அது வார்த்தை? நாங்கள் எங்களுடைய ஜென்ரேஷன், அதாவது எங்களோட குழந்தைகளை மூன்றாம் உலக யுத்தத்திலிருந்து தடுத்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறோம். ஆனால் இவர் அப்படிலாம் இல்லை, வரக்கூடிய ஃப்யூச்சர் ஜென்ரேஷனே அழிக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த ஒரு வார்த்தை, குறிப்பாக ரஷ்யா டெரிட்டரிக்குள்ளே போயிட்டு தாக்கல் நடத்துவது என்பது ஒரு வார்த்தை வந்து நான் திரும்ப பெற வைக்கணும், அப்படிலாம் ரிசைன் பண்ணணும், நான் இதை வந்து எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இத்தாலியினுடைய டெப்டி பிரைம் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதற்கே அப்படின்னா இன்னும் ஸ்வீடன் வேறு ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்களே, உக்ரைன் கவலைப்படாதீங்க, நாங்கள் கொடுக்கப்படுகிற ஆயுதங்கள் எத்தனை நாளும் சரி தூக்கிட்டு போய் நீங்கள் ரஷ்யாவில் இல்லை, ரஷ்யாவை தாண்டி அந்த பக்கம் போய் விழுந்தால் கூட ஒன்றும் பிரச்சனையாக, சுடுற சுடுல ரஷ்யாவை தாண்டி அந்த பக்கம் போய் விழுந்தாலும் பிரச்சனை இல்லைன்ற அளவுக்கு வந்து ஸ்வீடன் மிகப்பெரிய அளவுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அதுவும் குறிப்பாக இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன பண்ணாங்க, எட்டு Archer F H double seven B W S P H வந்து கொடுத்துருக்காங்க. இது கிட்டத்தட்ட அவங்க எல்லை பகுதியிலேருந்து சுட்டாங்கன்னா, ஷூட் பண்ணாங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து எழுபது கிலோமீட்டர் தள்ளி உள்ள தாக்கல் நடத்துவதற்கு வாய்ப்பு, உள்ளே போய் விழுந்து டமார் டுமின்னு விழுந்து வெளிவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பெரிய ஒரு உத்தரவாதம் வந்து குறிப்பாக ஸ்னைப்பர் ஆர்டிலரி கொடுத்ததன் மூலியமாக உக்ரைனுக்கு ஒரு வழி சேர்க்கும்னு சொல்லிட்டு நேட்டோடைய தலைவர் ஸ்டோல்டன்பர்க் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி மற்ற நாடுகள் முன் வர வேண்டும். ஸ்வீடன் போன்ற நல்ல நாடுகள் இருக்கும் வரை உக்ரைனை வீழ்த்த முடியாதுன்னு இருக்காங்க. இருந்தாலும் ஸ்வீடன் கொடுத்த அறிவிப்பு இப்போ தான் இத்தாலி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஜெர்மனி முடியாதுன்னுட்டாங்க. இப்போ ஸ்வீடன் ஓடி வந்து நோ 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 முடிங்க, முடிச்சு கட்டுங்க என்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. யூரோப்பியனுடைய தலைவர், குறிப்பாக சாரி யூரோப்பியன் தலைவர்னு எடுத்து பாருங்க, ஏன்னா யூரோப்பியனுடைய தலைவர் உரசரில் வாண்டலையான் இருக்காங்களே, எப்படி தீப்பறி திருமுகத்தோட தங்கச்சி இந்த வடிவேல் ஒரு பாட்டில் அப்படி இப்படி உரசி போனால் இப்படி எப்படி நெருப்பு வரல, அந்த மாதிரி அவங்களுக்கு இணையான தலைவர் இவங்க. இப்படி பத்தனாவே நெருப்பு வரலையா. இவங்க நேற்று என்ன சொல்லிட்டாங்கன்னா, யூரோப்பியன் பொறுத்த வரைக்கும் அடுத்து நம்ம ஆயுதங்களை உற்பத்தி பண்ணணும், அடுத்த கடுத்த யுத்தத்துக்கு ரெடி ஆகணுன்ற மாதிரிலாம் டைலாக்லாம் சொன்ன உடனே பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் வந்து நம்ம நாட்டில் இன்டர்னல் எனிமியும் சரி வெளியில் இருக்க எனிமியும் சரி அதிகமாயிட்டாங்க, யூரோப் யூனியன் மேபி டை, இணர்ந்து கொண்டிருக்கிறது யூரோப் யூனியன், இனி யூரோப் யூனியனை வந்து யாராலையும் காப்பாற்ற முடியாது. செவன்ட்டி ஃபிஃப்த் அனிவர்சரி ஜெர்மனி கான்ஸ்டியூஷனோட செவன்ட்டி ஃபிஃப்த் அனிவர்சரியில் போய் பேசியிருக்கிறாரு. ஏன்னா நம்ம ஒரு பக்கம் இருக்கிற சப்போர்ட்னால நம்ம பெரிய இழப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்கும், காத்து கொண்டிருக்கின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ரஷ்யா வந்து கார்கிவ் பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சான்று உக்ரைன் கிட்ட ஆயுதங்கள் இல்லைன்றதுனால தான். அதனால் முடிந்த அளவுக்கு யூரோப்பிய யூனியன் அதிகமான ஆயுதங்களை கொடுக்க வேண்டும் என்று யூரோப்பிய யூனியன் வெளியுறவு கொள்கை தன்னுடைய தலைவர் ஜோசப் போரல் அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க. பதிலுக்கு உக்ரைனுக்கு நேற்று தாக்கல் நடத்தியிருந்தாங்க. பெல்க்ரோத் பகுதியில் ஓவர் நைட்டில் உக்ரைன் குறிப்பாக மக்கள் நிறைந்த பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. பதினெட்டு பேர் இன்ஜூர்டு, நாலஞ்சு பேர் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. சேம் இவங்க எப்படி ரஷ்யா எப்படி கார்கிவ் பகுதியில் ஒரு தாக்கல் நடத்தினாலும் அதே மாதிரி இவங்களும் பெல்குரோத் பகுதியில் ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதனால் நீங்கள் ரஷ்யாவை மட்டுமே குறை சொல்லாதீங்க, உக்ரைனையும் சேர்த்து சொல்லுங்கள். உக்ரைனா அதே நிலைமை தான். நீங்கள் அந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்களா, நேற்று நான் உங்ககிட்ட ஒரு வீடியோ பதிவு பா காட்டினால கார்கியோடைய ஷாப்பிங் மாலில் தாக்கல் நடந்தது. நீங்கள் நிறைய வந்தது அதுக்கான வீடியோ பதிவு, நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நிறைய தாக்குதல் விழுந்து வெடித்த மாதிரி இருந்தது. அதே மாதிரி தான் இதுவுன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் உக்ரைன் இன்னொரு விஷயம் கூட பண்ணியிருந்தாங்க.
குறிப்பாக ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் உள்ளே தள்ளி போயிட்டு வார்னிங் சிஸ்டம், அதாவது பாலிஸ்டிக் மிசைல்ஸ் ஏதாவது தாக்கல் நடத்துனாங்கன்னா முன்கூட்டியே வந்து இந்த ரேடார், அரே ஆஃப் ரேடார் அப்படின்னு சொல்லுவாங்க. ரேடார்லாம் வரிசையாக அப்படி அடுக்கி வச்சுருப்பாங்க. வார்னோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்னோஸ் எம் ஓவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. அது இழப்புகளை சந்தித்திருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஸோ உக்ரைனும் பதிலுக்கு ரெண்டு தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஜாப்ரோஷியாவில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டை வந்து ரஷ்யா அன்றைக்கி தாக்கல் நடத்தியிருக்காங்க பதிலுக்கு. ஸோ இதுதான் நான் சொன்ன கள நிலவரம் என்பது மாற்றி மாற்றி வந்து பெரிய உக்கிரமடைந்திருக்கிறது. குறிப்பாக உக்ரைனுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பத்தாயிரம் ஏரியல் பாம் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க கார்கிவ் பகுதியில் மட்டும், இந்த beginning of the year plus Kharkiv பகுதியெல்லாம் சேர்த்தி. அதனால் எங்களுக்கு என்ன வேணும்னா அதிகப்படியான ஆயுதங்கள் வேண்டும்னு இருக்காங்க. இன்று கூட முந்நூறு ப்ளஸ் வந்து பிராட்லி வெஹிக்கிள் வந்து M double one three and M five double seven version வந்து ஒன் ஒன் த்ரீ வந்து கொண்டு வந்து இறக்கியிருக்கிறாங்க. முந்நூறு ப்ளஸ் வந்து களத்தில் இறக்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி அதிகப்படியான ஆயுதங்கள் இறக்கிறத விட டென்மார்க்கும் கூட வந்து ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. நம்ம யூரோப் யூனியன் வந்து ஆயுத உற்பத்தி பண்ண போகிறோம் இல்லையா, அதில் வந்து நம்ம இன்டகிரேட்டடாக உக்ரைனை சேர்த்திக்கலாம். யூரோப் யூனியன் மட்டும் இல்லாமல் உக்ரைனையும் சேர்த்திக்கிட்டோம் அப்படின்னா இன்டகிரேட்டடாக அவங்களுக்கான ஆயுதங்களும் ஈஸியாக நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும், சரியாக போயிடும். இந்த மாதிரியான ஐடியாக்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு உத்வேகமாக இருக்கும்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டென்மார்க்கு கொடுத்த ஐடியாவும் சரி, அதே போல் ஆயுதங்கள் வந்து இறங்குறதும் சரி, அது இல்லாமல் கார்கிவ் பகுதியில் மிகப்பெரிய அளவுக்கான அஃபென்ஸுக்கு வந்து தயாராக இருக்கிறாங்க. அதாவது பதில் தாக்குதலுக்கு உக்ரைன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு தயாராகிறாங்க. வரலாற்றிலே இல்லாத அளவுக்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். பிடிக்கப்பட்ட பகுதிகளை மீண்டும் நாங்கள் பிடிக்க போகிறோம் நார்த் ஈஸ்ட் பகுதிகள்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இன்று சிறையில் இருந்த முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள், அதாவது அவங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட நாளையோ நாளை மறுநாளோ தூக்கு தண்டனை கொடுக்குற மாதிரியான சிறை கைதிகளை நாங்கள் தற்பொழுது சர்வீங்ஸில் அனுப்பியிருக்கிறோம். இது வரைக்கும் இருபதாயிரம் பிரிசனர் வந்து களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. ப்ளஸ் முந்நூற்றம்பது வீரர்கள் இதெல்லாம் சேர்த்து பெரிய அளவுக்கு களத்தில் இறங்க போகிறாங்க. என்ன ஆக போதோ தெரியலன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. உக்ரைன் தரப்பில் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. அது இல்லாமல் கூடிய விரைவில் ரஷ்யாவுக்குள்ளார நுழைந்து தாக்கல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக ரஷ்யாவுக்கு விசிட் பண்ணியிருக்கிறாரு உஸ்பெகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர். எதுக்காகனா ரஷ்ய ஃபெடரேஷனோடு இணைந்து நாங்கள் செயலாற்றுவதற்கான ஒரு செயலாக்கம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பெரும் நடவடிக்கைகள்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு கண்ணுக்குள்ளே அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகளும் அடுத்த கொஞ்சம் கொஞ்சமாக மூன்றாம் உலக யுத்தத்திற்கு நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது என்பதை தெள்ள தெளிவாக தெரிகிறது. இன்று கூட ஒரு முக்கியமான நாட்டு தலைவர் வந்து யார் அப்படின்னா இத்தாலியினுடைய தலைவர் ஜார்ஜியா மெலோனி அவர்கள் நினைக்கிறேன். அது கரெக்டாக நான் பார்க்கல, நான் ஃப்ளோவில் வரும்போது பார்த்தேன்.
மூன்றாம் உலக யுத்தம் வந்து கான்ஸ்பிரசி தியரியாகவே இருக்குன்னு சொல்லுது. நோ நோ கான்ஸ்பிரசி தியரிலாம் இல்லை, ரியலாக நடக்க தான் போகுது, வேணா பாருங்கன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு வார்த்தை வந்து மிகப்பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிற ஒரு வார்த்தையாகவும் இருக்கிறது. நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. நேற்று ஒரு விஷயம் வந்து டெலவியூ பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதல் அவங்கக்கிட்ட நான் பேசியிருந்தேன். ஹமாஸ் தரப்புலேருந்து கிளைம் பண்ணியிருந்தாங்க ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட ராக்கெட். நான் அப்பயே நினச்சேன் நான், ஏன்னா இவங்க ராக்கெட் எந்த பிளேஸ் அப்படின்றது வீடியோ பதிவும் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த டெம்பரரியாக யூஎன்ஆர்டபிள்யூ வந்து ஸ்டே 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 பண்ணியிருந்தாங்க. அதாவது ராஃபாவிலிருந்து கொஞ்சம் தள்ளி டெம்பரரி பிளேஸிலிருந்து தான் செலுத்தப்பட்டதாக உக்ரைன் உக்ரைனே வருது பாருங்கள், இஸ்ரேல் நேற்று கிளைம் பண்ணியிருந்தாங்க. ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. கரெக்டாக இன்று இரவு தாக்குதல். அந்த இடத்துல பிரதானமாக என்ன சொல்ல வராங்க இஸ்ரேலுடைய ஊடகங்கள் மீதி எல்லாமே என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் தான் சேஃப் ஜோனுக்கு இங்கிருந்து அந்த பக்கம் போய் தள்ளி இருக்க சொன்னீங்க, பட் அந்த டென்ட்டுக்குள்ளே நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல், பெரிய தாக்குதல். உடனடியாக நாற்பத்தஞ்சு மக்கள் மேலே இறந்து போயிட்டாங்க. நிறைய பேர் அப்படியே பற்றி எரிஞ்சு போயிட்டாங்க. குழந்தைகள்லாம் வந்து நிறைய இறந்து போனதாக சொல்லுகிறது. மிகப்பெரிய ஒரு தாக்குதல். நேற்று தான் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்ன சொன்னாங்கன்னா, இரண்டு நாளில் நீங்கள் வார் நிறுத்தத்தை கொண்டு வரலன்னா இஸ்ரேலை எப்படி நிறுத்த வைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நேற்று தான் சொன்னாங்க. ஆனால் அந்த இரண்டாவது நாள் முடியும் போது இந்த ஒரு தாக்குதல், இந்த தாக்குதல் வந்து பெரிய அளவுக்கு அந்த வீடியோ பதிவுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. அந்த இருக்கக்கூடிய டென்ட்டெல்லாம் எரிஞ்சது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவசர அவசரமாக அப்படி சின்ன குழந்தைங்கள்லாம் ஒரு குழந்தை தலையெல்லாம் அந்த மாதிரி நிறைய விஷயம் இருந்தது. அதனால் வீடியோ என்னால் போட முடியல. அந்த அளவுக்கு இருந்தது. ஒரு சில பேர்லாம் டேக் எடுத்துகிட்டு வேணா நான் போகிறேன் நான். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தி இருந்தது, குறிப்பாக மக்கள் நிறைந்த பகுதியில். இப்போ இஸ்ரேல் என்ன கிளைம் பண்ணுவாங்கன்னா, சிம்பிளாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இவங்க குறிப்பாக ஹமாஸ் வந்து மக்கள் நிறைந்த பகுதியிலிருந்து மக்களை ஆயுதமாக வைத்துக்கொண்டு ஏன் அவங்க அந்த இடத்துலேருந்து தாக்கல் நடத்துகிறாங்க, அதனால் எங்கேருந்து வந்ததோ அதை மையமாக வச்சு தான் நாங்கள் த பதிலுக்கு தாக்கல் நடத்த முடியுன்ற ஒரு வார்த்தையை பதிலாக சொல்லிட்டு போயிடுவாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த தாக்குதலும் சரி, நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலும் சரி, அதில் பதில் சொல்ல வேண்டியது அந்தந்த நாடுகளோட மிகப்பெரிய கடமை. நான் அப்பாவி பொதுமக்கள் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. அதற்கான காரணம் யார் என்றும் நீங்கள் உங்களுக்கு தெரியும். சரி, காரணம் இஸ்ரேல் பக்கம் ஒரு பக்கம் குற்றச்சாட்டை சொன்னாலும் இஸ்ரேல் வந்து இந்த பக்கம் ஹமாஸ் தரப்பில் வந்து ஒரு குற்றச்சாட்டை சொல்லுவாங்க. அது நே நேற்று நடத்தும் போதே கிட்டத்தட்ட ஃபைண்ட் அவுட் பண்ண விஷயந்தான், தெரிஞ்ச விஷயந்தான். நிச்சயம் ஏதோ ஒரு தாக்கல் நடத்துவாங்கன்னு கரெக்டாக இன்றைக்கி நடத்திட்டாங்கன்னு இந்த மூன்றாவது முறை நான் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். குறிப்பாக யூஎன்ஆர்டபிள்யூ வந்து ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. யார் அப்படின்னா இஸ்ரேல் தரப்பில் அதுக்கான தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய நிறைய ஃபேக்கல்ட்டிஸ் அக்டோபர் ஏழாம் தேதி இந்த ஒரு தாக்குதலுக்கு துணை புரிந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம மற்ற நிகழ்வுகள் அப்படின்னா தொடர்ந்து அமெரிக்காவுடைய நிலப்பரப்புகளை வந்து டொர்னோடா வந்து மிகப்பெரிய ஒரு இயற்கை பேரிடர்களாக மாட்டிக்கொண்டிருக்கிறது. நேற்று கூட நம்ம வீடியோ பதிவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதை தொடர்ந்து இப்போ வரக்கூடிய வீடியோ பதிவெல்லாம் வந்து அடுத்தடுத்த மாகாணத்தை வந்து சூறையாடி கொண்டு எந்தெந்த பகுதின்னா ஹேரிஸ்பர்க், கேரிஸ் மில்லர், ஸ்டோன்ஃபோர்ட் இந்த பகுதியெல்லாம் பெரிய அளவுக்கான ஒரு டொர்னோடோ, அதாவது புயல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புயல்னால் நேற்று டெக்சாஸ் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டது. நார்மலாகவே இந்த நில அமைப்பை பார்த்தோன்னா அமெரிக்காவில் அதிகமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா இந்த பக்கம் ரஷ்யா வந்து ரொம்ப குளிர்ந்த பகுதி. அப்படியே இந்த பக்கம் நம்மளுக்கு நிலப்பரப்பு கீழே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஹாட்டான பகுதி. அப்படியே நம்ம கொஞ்சம் மேலே இப்போ ஆஃப்ரிக்காவை கடந்து நம்ம அந்த பக்கம் போனோம் அப்படின்னா அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் திடீர்னு ஹாட்டாகவும் இருக்கும், கோல்டாகவும் இருக்கும். ஸோ இந்த மாறி மாறி டெம்பரேச்சர் ரொம்ப ஹாட்டாகவும் இருக்கும், ரொம்ப கோல்டாகவும் இருக்கும். அதனால் என்ன ஆகுன்னா ஒரு வேக்கம் வந்து நடுவில் கிரியேட் ஆகும். அந்த வேக்கம்னா ஒரு வெற்றிடம். அந்த வெற்றிடம் என்ன ஆகுனா ஒரு சுழல் காத்தாக உருவாகி அது பெரிய அளவுக்கு பாதிப்பில் ஏற்படும். நார்மலாக நீங்கள் பாருங்கள், அதாவது இந்த புயல் டொர்னோடோவை பொறுத்த வரைக்கும் மற்ற எல்லா நாட்டில் விட அமெரிக்கா தான் அதிகமான வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்புகள் உள்ளாகும். அதனால தான் அந்த அங்கே இருக்கக்கூடிய நிறைய வீடுகளில் மரக்கட்டைகளால் நிறைய பண்ணியிருப்பாங்க, உட்டால் பண்ணியிருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா இந்த நில அமைப்பே வந்து நிறைய புயல்களை உருவாக்குற மாதிரியான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக இருக்கும். ஸோ தொடர்ந்து பெரிய பாதிப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறது சேம் யார் அப்படின்னா அமெரிக்கா தரப்பில். நேற்று சிஜியாங் மாகாணத்தில் கூட பெரிய அளவுக்கான புயல், சீனாவிலையும் புயல் ஏற்பட்டதாக சொன்னாங்க, அர்மீனியாவிலையும் அதே அளவுக்கான பாதிப்புகளை நம்ம நேற்று உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நான். ஸோ ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் கே சேனல். நன்றி, வணக்கம்.